ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். எந்த ஜென்ரேஷன் வேணாலும் அழகாக ஒரு ஜாதி அமைப்பை எந்த அளவுக்கு கட்டமைப்பை உடைச்சி நம்ம குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்கு எடுத்து போகலான்றத குழந்தைங்கள உட்கார வச்சு புரிய வைக்கலாம். இதான் கதை, இது இப்படி தான், இவங்க இந்த இந்த ஆளுங்களாக இருந்தாலும் ஒன்றா கை கோத்தா எந்த ஒரு அளவுக்கு போகிறாங்கன்றத அழகாக சொல்கிறாங்க. ஜாதி அடிப்படையில் தான், ஜாதியை வச்சு தான் ஒரு விளையாட்டுனாலும் அதை வச்சு தான் இவங்க இவங்க தான் வரணுன்றது இல்லை சார். யார் வேணாலும் திறமை இருந்தால் வரலாம். அதை தான் இந்த cricket டுன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அழகாக காட்டிக்கிறாங்க. நம்ம மக்கள்ன்றது இல்லை, எந்த மக்களாக இருந்தாலும் வரலாம். அதை பிரித்து பார்க்காத இருந்தா யார் வேணாலும் எந்த லெவலில் வேணாலும் போய் நிற்கலாம். அதை தான் சார் சொல்கிறாங்க. பர்சனலாக நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, எந்த அடிப்படையிலையும் பார்க்காத எல்லாரையும் சக மனுஷனாக நினச்சி எல்லா விஷயத்துலையும் சேர்ந்தாக்கா யாருக்கும் எந்த ஒரு விஷயமும் கிடைக்காத போகாது. தான் தான் எல்லாரையும்னாக்கா நம்ம விளையாட்டுல இல்லை, சமுதாயத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெரிய லெவலுக்கு வரலாம். அடுத்த கட்ட முயற்சியை நம்ம பண்ணலாம். அதனால இந்த படத்தை பொறுத்த என் பிள்ளைங்களை உட்கார வச்சு தான் நாங்கள் சொன்னோம். ஃபேமிலியோட பார்த்தா என் குழந்தைகிட்டையும் சொன்னோம், என்னதான் இருந்தாலும் ஜாதி ரீதியாக பிரித்து பார்க்கக்கூடாது. அதை தூக்கி போட்டு நம்மளுக்கான வழி எதுவோ பசங்களோ எல்லாமே ஒன்றா சேர்ந்து போவோம். கடைசியில் எல்லாம் ஒன்றா போய் நிற்க பார்த்து மற்றவங்க நம்மளை திரும்பி பார்ப்பாங்கல்ல. அதுதான் இதில் அரசியல் ஜாதிலாம் எங்கேருந்து வந்தது? தனித்துவமான மக்கள், சமுதாய மக்கள்னு நம்ம அந்த கருத்தை புரிஞ்சுக்கணும் போகலாம் சார். இதில் விளையாட்டு இல்லை, எந்த விஷயத்தையும் வந்தால் இதை தான் நாங்கள் முதல் கோலாக வைப்போம் பசங்களுக்கு, ஜாதின்றது எதுவும் கிடையாது.
ரஞ்சித் அண்ணன் சொல்ல தேவையில்ல. அவர் வந்து ரஞ்சித் அண்ணனை பொறுத்தவரை ஒரு சாதிய வட்டத்துக்குள்ளே அடைக்கிறாங்க, அது வந்து தவறு. அது அவர் சாதியை வந்து ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கல, சுயசாதி பெருமை பேசல, சாதி ஒழிப்பு பற்றி தான் பேசுகிறார். இதே தான் புரட்சியாளர் அம்பேத்கரும் சொன்னார், சாதி ஒழிப்பு தேவை அப்படின்றது தந்தை பெரியாரும் சொன்னார். இப்போ அந்த படத்தை படத்தை பார்த்தீங்கன்னா உண்மையிலே உங்களுக்கே புரியும். உக்காந்து பார்க்குற என்ன என்ன எங்களை மாதிரி நபர்களை பார்க்குறத விட ஒரு ஆயிரம் குழந்தைய உட்கார வச்சோம்னா உண்மையிலே அந்த குழந்தைங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிந்தனை வரும். அந்த மாதிரி படம் இது. இந்த படத்தை என்ன சொல்கிறதுன்னா, இப்போ மற்ற படத்துக்கு ஒரு இரநூறுபா முந்நூறுபா கொடுக்குறேன், உண்மையிலே என்கிட்ட பணம் இல்லை, இருந்தால் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து கூட உள்ளே போகலாம் பொழுது மறுபடியும் கூட அந்த மாதிரி படம். நல்ல டைரக்டர் ஜெயக்குமார், இசையமைப்பாளர் பேர் தெரியல எனக்கு, ஆனால் பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு.
cricket ல எப்படி பேசிருக்காங்க அந்த அரசு
ஆ கிரிக் cricket டில்
எப்படி பேசிருக்காங்க? cricket வழியா பேசிருக்காங்களா அந்த அரசு?
ஆமாம் cricket அதுதான் சொல்கிறேன். cricket வந்து cricket டாக சும்மா உட்காந்து ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸு ஏழு சிக்ஸ் அப்படிலாம் இல்லைங்க. இது எப்படி ஆகுதுன்னா, cricket டுன்றது ஒரு தமிழ்நாடு, ஒரு சமூகம், ஒரு தமிழ்நாடு, அதுக்குள்ளே ஆடுற நபர்களாக வந்து வெவ்வேறு சாதியில் இருக்குங்க, ஓகேங்களா? அது ஒன்று சேர்ந்து அடித்தோம்னா நம்மளை யார் ஆட்டி வைக்கிறானும் போது மேல்தட்டில் இருக்கிற நபர் தான் அந்த கோச்சர். அந்த கோச்சரை வந்து மேல்தட்டு சாதிக்காரனா காட்டுறாங்க. நீங்கள் உள்ளே வரதுக்கு தகுதியே இல்லைன்றானுங்க. அப்போது தகுதி இல்லைன்னா எங்கே இருக்குதுன்னா தகுதினா எல்லாருக்கிட்டையும் திறமை இருக்குது cricket. இன்றைக்கி cricket எப்படியா போகுதுன்னா சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் தான் போகுது. ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி யாரும் உள்ளே போக முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ பிளேயர் இருக்காங்க, ஆனால் யாரும் உள்ளே போக முடியல. ஆனால் உண்மையிலே இந்த படத்தை பார்த்த பிறகு கொஞ்ச நாள் திருந்துவாங்கன்னு நினைக்கிற மக்கள் சாதி ஒழிப்பை சமூக விடுதலைன்னு கையில் முன்னெடுக்கணும். இதுதான் எல்லாரோட கான்செப்ட்.